2013லேருந்து மிளகு போட ஆரம்பித்தேன். பிரதான தென்னைக்கிழ ஊடு பயிராக செஞ்சேன். புயலில் தென்னை மரம் சாஞ்சதுக்கு போது இப்போ மிளகு பிரதான பயிராயிருச்சு. தென்னைக்கிழ ஊடு பயிராகவும் அதில் சாதிக்காயும் நட்டிருக்கேன். பாக்கி மரப்பயிர்கள் பலா, தேக்கு, வாழை, புளி, எல்லா வர மா எல்லா மரங்களும் இருக்குது. பல்வேறு பயிர்களில் சாதனை படைத்தேன். அதுக்கு விருது NVA பிள்ளைங்கிற விருது மும்பையில் கிடச்சிச்சு. அதுக்கு அப்துல் கலாம் பாராட்டினார். பாராட்டின தட்டை இன்னும் வித்தியாசமாக ஏதாச்சும் செய்ய சொன்னார். வித்தியாசமான முறையில் பில்லரு, செங்கல் பில்லரு, பைப்புகளில் அதை எல்லாம் செஞ்சு இப்போ அடுத்த முறையில் வீடு சேவத்தில் செஞ்சுருக்கேன். ஒரு ஏக்கர் மிளகு தோட்டத்துலேருந்து வருஷத்துக்கு மிளகுல ஒரு 3 லட்சத்துக்கு குறையாம வருது. அதுலேருந்து நான் மிளகு நாற்று தயார் பண்ணி விற்கிறதுல ஒரு 5 லட்சம் கிடைக்கிது. கூட வேறு தென்னையிலேருந்து ஒரு 2 லட்சம் கிடைக்கிது. எல்லாம் சேர்த்து வருஷத்துக்கு 10 லட்சத்துக்கு குறையாம வருமானம் எடுக்கிறேன். வீட்டுக்கு தேவையான தண்ணியை வச்சு வீட்டு சேவத்தில் எங்கே வேணும் தண்ணியும் சூரிய வெளியும் போட்டால் போதும், எங்கே வேணும் மிளகு வளர்க்கலாம்.